அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஒரு புருஷ மனைவி இருக்கிறாங்க.
ம்
அவங்க எந்த பாவத்தையும் செய்யலை.
ம்
முதல் குழந்தை பிறக்குது.
ம்
குழந்தை பிறந்து சில நாள் கழித்து ஏதோ ஒரு பாவம் பண்ணிடுறாங்க.
சரி
அந்த பாவம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு குழந்தை பிறக்குது.
சரி.
அப்போது அந்த பாவம் வந்து முதல் குழந்தைக்கும் வருமா, இரண்டாவது குழந்தைக்கும் வருமா?
அது எங்கேருந்து உருவாச்சோ அத்தனைக்கும் வரும். 10 வந்தாலும் 10க்கும் வரும்.
முதல் குழந்தை பிறக்கும்போது பாவம் செய்யலையே.
செய்யலைன்னு எப்படி சொல்கிற நீ? நீ பிறந்ததே பாவம் தான். பூமியில் நீ பிறந்ததே பாவத்தால் தான் பிறந்த.
ஆமாம் ஆமாம்
உன் பொண்டாட்டி பாவம் பண்ணதால் தான் பிறந்தா.
ஆமாம்.
ரெண்டு பேரும் செய்த பாவத்தால் தான் அது உருவாகி வந்தது. அதுக்கும் பாவம் இருக்கத்தான் செய்யும். அதனால தான் நான் சொன்னேன், எந்த உலகத்தில் பாவத்தை பண்ணி நம்ம சுமந்தும் தெரியிறோமோ அந்த உலகத்தில் புண்ணியத்தை பண்ணுங்க, அந்த பாவத்தை அழிச்சிடுங்க, கடவுள் உங்களை ஆதரிப்பான் அப்படின்னு. அதனால் நான் பண்ணலைன்னு மட்டும் யாருமே சொல்ல முடியாது. பாவம் பண்ணாதான் ஒரு மனிதனே இருக்க முடியாது. சும்மா நான் ஒப்புக்கு பேசலாம், நான் ஒரு பாவமும் பண்ணலைங்கன்ட்டு. இந்த மலேசியாவிலேருந்து 2 ஐயரம்மா வந்தாங்க. நான் நிறைய தர்மம் பண்ணுறேங்க, எந்த பாவமும் நான் பண்ணலை, ஆனால் ரொம்ப கஷ்டப்படுறேன் நான். அதை நீ சொல்லக்கூடாதுன்னு. பாவம் பண்ணலைன்னு பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லணும் உன்னை. அவர் எந்த பாவமும் பண்ண மாட்டாருங்க, அவர் நல்ல மனுஷங்கன்னு பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லணும். நானே என்னை பற்றி பேசக்கூடாது. என்னை பற்றி நான் பேசுகிறேன்னா 1000 பாவம் பண்ணிட்டு கூட கொலைக்காரன் கூட நான் குத்தி போட்டு கொன்று போட்டு நான் பண்ணலன்றான். திருடன் கூட போய் திருடுறான், கொள்ளை அடிக்கிறான், எல்லாம் பண்ணிட்டு நான் பண்ணல பாவம் பண்ணலைங்கன்றான். இப்படி மனுஷன் பாவம்னா எதுன்னே தெரியாத பண்ணலை பண்ணலைன்னு பாவம் பண்ணாத மனித வாழ்வே கிடையாது. ஒரு மனைவியை தொட்டதே நீ பாவம்தான், அவள் உன்னை தொட்டதே பாவம்தான். அந்த பாவத்தில் பிறந்தது தான் அந்த குழந்தைகள். அது அந்த பாவத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். பாவம் பண்ணாத ஒரு மனித இனமே கிடையாது. சும்மா நான் ஒப்புக்கு பேசிக்கலாம், நான் பாவமே பண்ணதில்லைங்கன்ட்டு. அதனால் அதெல்லாம் சாத்தியமில்லாத விஷயங்கள். தன்னை பற்றி தானே ஒழுக்கமாக நினச்சிக்கிறது மனசில். என்னென்ன புண்ணியங்கள் பண்ணியிருக்கிற நீ?
நான் செஞ்ச புண்ணியம் எதுன்னு எனக்கே தெரியாது.
அப்போ செய்ததே நீ இல்லை, பாவம் புண்ணியமே செய்யலை உனக்கு. ஏன்னா செய்திருந்தா ஞாபகம் இருக்கும், செய்யவே இல்லை. அப்புறம் நான் பாவமே பண்ணலன்னு எப்படி சொல்கிற?
நான் பாவம் பண்ணியிருப்பேன் சுவாமி, நான் பாவம் பண்ணலன்னு சொல்ல முடியாது, எனக்கே தெரியலையே.
இப்போ பண்ணலைன்னு சொன்னியே, அதான் பாவம் பண்ணதும் தெரில, புண்ணியம் பண்ணதும் தெரில.
பாவம் பண்ணனா புண்ணியத்தை பண்ணனான்னு எனக்கே தெரியலையே.
அதனால் இது பிறக்கிறதுக்கு முன்னே இது பாவத்துக்கு போகுமா புண்ணியத்துக்கு போகுமான்னு அது எதுக்கான போய் நீ எதுக்கு போகிறேன்னு பாரு.
பிறந்தது பாவத்துக்கானா போட்டோம், அது புண்ணியத்துக்கானா போட்டோம், அது தளபதிப்படி அது நடக்கட்டும். ஆனால் நீ புண்ணியத்துக்கு போகிறத தேடிக்கோ, அதான் உனக்கு நல்லது. அதுக்கு போய் நீ ஒன்றும் பண்ணிட முடியாது இனிமேல்.
அந்த புண்ணியத்தை தேடுறது தான் இங்கே வந்திருக்கு.
அதை தேடு, ஒழுங்காக அதில் நடந்துக்க, ஓயாமல் பண்ணு. எப்போ வரோம் பார்த்தியா புண்ணியத்தை தேடுறதுக்கு? தள்ளாடி போய் வரோம் பாரு. நம்ம இதுக்கு முன்னே நமக்கு அந்த அறிவே இல்லை பார்.
சுவாமி 15 வருஷமாக குரு தேடுறேன், எனக்கு குரு கிடைக்கல.
15 வருஷமாக 40 வருஷமாக கத்திங்கிறப்பா உலகம் ஃபுல்லாக. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அழகாக சொல்கிறார், தடிக்கு விழுந்தா குருமார்கள் ஊரெல்லாம் இருக்கிறான், ஆனால் ஒரே ஒரு சீடம் கூட கிடைக்க மாட்டேன்றான்ட்டு. அது மாதிரி தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் ஊறுபட்ட குருமார்கள் இருக்கிறாங்க, சீடனை வந்து அதிக குருமார்கள் இருக்கிறாங்க. நீ என்னென்ன 15 வருஷமாக தான் கண் தெரியாதே தேடி இந்தியா?
இல்லை சாமி, இந்த டச் ஸ்க்ரீன் ஃபோனு நான் இப்போ தான் வாங்கினது. அதுக்கு முன்னே நான் பட்டன் ஃபோன் வச்சுன்னு இருந்தேன்.
ஆ ஆ
இந்த டச் ஸ்க்ரீனை வந்து இப்போ தான் சமீபத்தில் வாங்கினேன்.
போன எந்த போனாதான் வச்சுக்கப்பா.
அதை இல்லை சாமி, அதை பார்த்து தானே உங்களை.
அப்புறம் 15 வருஷமாக எப்படி போனே இல்லாத தேடின நீ?
இல்லை, நான் ஆன்மீகத்தில் இருந்தேன். ஆமாம் ஆமாம்.
ஆன்மீகத்தில் இருந்தியா? ஆன்மீகம் என்ன என்ன?
ஆன்மீகம்னா கோவிலுங்களுக்கெல்லாம் போகிறது, பூஜை பண்ணுறது, இந்த மாதிரி போயிருந்தேன்.
ஆ, அது பேர் ஆன்மீகமா?
காசி, ராமேஸ்வரம் அங்கெல்லாம்
அதுக்கு பேர் ஆன்மீகமா? ஊர் ஊராக சுற்றுறது
பூஜை பண்ணியிருந்தேன் சாமி.
அதான் அது ஆன்மீகமான்றேன்.
வீட்டில்
பூஜை பண்ணுறது யாருக்கு பண்ண பூஜை?
பூஜை கடவுளுக்கு, சிவனுக்கு பண்ணேன்.
சிவன் இருக்கிறாரா பார்த்தியா? இப்போ அது பார்க்காத எப்படி சிவனுக்கு பண்ணேன்னு சொல்கிறேன்?
நான் பார்க்கலையே. கோவிலில் லிங்கம் இருக்குது, அதுதான் சிவன்.
அதை பண்ணி இந்த கல்லுக்கு பண்ணிக்கின்னு இருந்த, கடவுளுக்கு பண்ணலை ஒன்றும் நீ. ஏன்னா கடவுளுக்கு பண்ண தெரியாது. அதை ஊர் ஊராக சுற்றியே உன் வாழ்நாளே வீணாக்கிட்ட. இப்போ காலி சட்டி வச்சு நிற்கிற,
ஆமாம் ஆ ஆ
காலி சட்டி வச்சு நிற்கிற.
ஆமாம் சார்.
அதனால் கிடைச்ச வரையும் கிடைக்கட்டுன்ட்டு போ, எல்லாம் கிடைக்கணும்னு முடிவு பண்ணிக்காத.
சரி.
ஏன்னா இந்த பாடத்தினுடைய தன்மையே இளமையில் பிடிக்கணும். இந்த பாடம் கடவுளை அடையணும்னா மனிதனுக்கு விந்து சுரப்பு வேணும். விந்து சுரப்பு இல்லாமல் இந்த கடவுள் பாதையை பிடிக்க முடியாது. அப்போ விந்து சுரப்பு வந்து 40 வயசு வரைக்கும் அதிகமான சுரப்பு இருக்கும். இந்த 40 வயசுக்குள்ளே இந்த பாதையில் பயணம் பண்ணும்போது அவன் கடவுளை அடைய வாய்ப்பு உண்டு, கடவுளை பார்க்க வாய்ப்பு உண்டு, கடவுளை உணர வாய்ப்பு உண்டு. ஆனால் அந்த 40 வயசுக்கு மேலே போச்சுன்னா விந்து சுரப்பு குறைஞ்சிடும். ஆகாரம் குறையுதில்லை 40 வயசுக்கு மேலே, அதுக்கேற்ற மாதிரி தான் ரத்தம் சுரக்குது.
ஆமாம்,
ரத்தம் சுரக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் விந்து சுரப்பு. அப்போ விந்து குறைஞ்சி போச்சுன்னா நீ கடவுளை காணவும் முடியாது, உணரவும் முடியாது, அறியவும் முடியாது. அப்போது அதுக்குள்ளே நீ என்ன பண்ணணும்? என்ன அறியணும்? நான் யார், எதுக்கு பிறந்தேன், எதுக்கு வளர்ந்தேன், எதுக்கு வாழ்ந்தேன், இவ்வளோ நாள் ஏன் இதெல்லாம் எனக்கு தெரியல, இனிமேல் தெரிஞ்ச காலத்தில் வீணாக்காமல் நான் வாழற காலம் வரைக்கும் அதில் பயணம் பண்ணுறேன் அப்படின்னு பயணம் பண்ணு. அதான் உனக்கு நல்லது.
அப்படியே செய்கிற சாமி. அதுக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு வேணும்.
என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புகிற அத்தனை பேருக்கும் உண்டு. நம்பாதவங்களுக்கு எனக்கு அதை பற்றி கவலை இல்லை.
சரி சார்.
ஆக்சுவலாக நம்ம ரெகுலராக வந்து எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
ஆமாம்
இப்போ ஜாகிங் வந்து ரெகுலராக போகிறோம்.
ஆமாம்
அது ஒரு 20-25 வருஷமாக ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஐயா சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, உங்களோட மூச்சு வந்து நீங்கள் கடுமையான உடற்பயிற்சி பண்ணும்போது விரயமாகும், அது மூலமாக உங்களோட ஆயுள் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா இப்போ ப்ளட் ப்ரெஷரு, சுகரு இதெல்லாம் நீங்கள் வராமல் கொஞ்சம் ஃபிட்டாக வச்சுக்கணும் உங்கள் உடம்ப அப்படின்னா ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணணும், ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறது நாங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பயிற்சி பண்ண ஆரம்பித்ததுலேருந்து இப்போ நம்ம எக்ஸசைஸ் பண்ணலாமா, அது பண்ணலாமா வேண்டாமா?
பண்ணலாமா வேண்டாமா? வேண்டாமா. ஏன்னா இப்போ பாடம் பண்ணதுக்கே நேரம் பத்தலை, வர வர வேலை டைமே குறைச்சலாம் பார்க்கல, இதில் பயிற்சி எங்கே போகுது?
அதுதான்.
ஆனால் பயிற்சிகள் பண்ணலாமான்னா பயிற்சிகள் பண்ணலாம். ஏன்னா இந்த உடம்பை காப்பாற்றி ஆகணும். ஆனால் பாடம்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பயிற்சி பண்ணியிருந்தேன், ரன்னிங் போயிருந்தேன், ஜாக்கிங் போயிருந்தேன், ஓடி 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 இருந்தேன், அதெல்லாம் ஓகே, அப்போ ஓகே. இப்போ அதை பண்ணலாமான்னா இப்போ அது தேவைப்படாது. ஆனால் அதே உடல் என்ன அப்படின்னா உடல் வளையிற தன்மை இருக்கிற வரைக்கும் அது ஒன்றுமே ஆகாது. எப்போ இது உடையிற தன்மையெல்லாம் விட்டுட்டு அது விரைப்பாகுதோ அப்போ தான் அதுக்கான நோய் உற்பத்தி ஆகும். அப்போ யோகாலேயே நிறைய விஷயங்கள் இருக்குது. எந்த விதமான விரயமும் நம்ம பண்ணாமலே, எந்த விதமான சக்தி இழக்காமலே யோகாலேயே அதை பண்ண முடியும். இப்போ பாடம் வாங்கினவங்கள நம்ம என்ன பண்ணுறோம், பாடம் கொடுத்தது இல்லாமல் சில விஷயங்களை சொல்கிறோம். சாமி மூச்சு ஓடிக்கிட்டே இருக்குது, அப்புறம் பார்த்தோன்னா போய் எங்கேயோ ஒரு இடத்துல அடங்கிடுது, அதுக்கப்புறம் நம்மளால் சுவாசிக்க முடியலன்னும் போது அவங்களுக்கு சில விஷயங்கள் சொல்கிறோம். ஆனால் அது பயிற்சியில் ஒரு வார்ம் அப் மாதிரி இதை பண்ண உடனே என்ன ஆகுன்னா திரும்பி பழையபடி மூச்சு சுவாசம் அழகாக ஆகாயத்தில் எந்த இடையூறுமாக ஒரு பொருள் போய் வர மாதிரி இந்த மூச்சானது சீராக ஏறி சீராக இறங்கும். பயிற்சி பிரமாதமாக இருக்கும். அதுக்கான சில நுணுக்கங்களை நம்ம அப்பப்போ சில சொல்லிகிட்டே இருப்போம், மேடையில் சொல்கிறது இல்லை. ஏன்னா அதே ஒரு தியாகசாமி சொல்லிட்டாரே பயிற்சி, இதுதாங்க நான் 6 மாதம் பண்ணினுக்கிறேன்றாங்க. அதனால் யாருக்கு என்ன தேவையோ அதை அதை அப்பப்போ சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இப்போ பாடம் பண்ணக்கூடிய நம்மளே என்ன பண்ணலாம்னா சூரிய நமஸ்காரம்னு ஒன்று பண்ணாலே உடம்பானது எப்பவுமே வளையும் தன்மையோடவே இருக்கும். அது பண்ணாவே பெரும்பாலும் போதும். இதில் ரன்னிங் போட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ரன்னிங் போனாங்கன்னா மூச்சானது விரயம் ஆகிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஓடனா விரயம் ஆகும், அது இயற்கை. அங்கே போய் நம்ம ஐயோ மூச்சு ஓடாமல் மூச்சு அடங்கி நிற்கணும், ஆனால் நான் ஓடினே இருக்கணும்னா ரெண்டுமே நடக்காது, ஏதோ ஒன்று நடந்தே தீரும். அப்போ மூச்சு விரயமாகும். அந்த மாதிரி ஒரு பயிற்சிகள் இனிமேல் நமக்கு தேவைப்படாது. உட்காந்த இடத்துல நம்ம இருக்கிற இடத்துலயே சில விஷயங்களை சாதிக்க முடியும். அதுலேயே நம்ம உடலை ஆரோக்கியமாக பார்த்துக்கலாம், தப்பே கிடையாது சார். சரிங்களா? முடிஞ்சதுன்னா அந்த மாதிரி பயிற்சிகளை நீங்கள் கை கொள்ளலாம்.
நன்றிங்க சாமி. இப்போ ஆக்சுவலாக வந்து சிறப்புன்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
இப்போ அங்கே வந்து கிளைமேட் ரொம்ப ஒரு மாதிரி கோல்டாக இருக்கும். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தானே சாமி.
ம் ம் கஷ்டம்தான்.
பட்டு ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 8 மணி 9 மணி போல் ராத்திரி வந்து பயிற்சி ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேன். ஐயா அதே மாதிரி சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு டைம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த சக்தி ஒன்று உருவாகும், அதுதான் வந்து உங்களை வழி நடத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பண்ணணும், வைப்ரேட் ஆகும். ஆமாம்,
ஸோ இப்போ நான் வந்து எல்லாம் முடித்ததுக்கப்புறம் பயிற்சியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் படுக்கைக்கு போகிற மாதிரி அதை ப்ராக்டிஸ் பண்ணலாங்களா? ஓகேங்களா அது?
பண்ணலாம். அதாவது நாம் வந்து ஒரு நேரம் ஒரு இடம், இதுதான் நம்மளோட கோட்பாடு. ஆனால் இது எல்லாருக்கும் பொருந்துமா அப்படின்னா எல்லாருக்குமே பொருந்தாது. அவங்களோட சூழ்நிலை, அவங்களோட இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை, இதெல்லாம் மாறும். சில ஷிஃப்ட்டு மாறி மாறி வருதுங்க. நான் இப்போ காலையில் பண்ண சொன்னாங்க, ஆனால் நான் ஒரு வாரம் காலையில் பண்ண முடியும், ஒரு வாரம் நைட்டு பண்ணுறாங்க. எப்படி அதெல்லாம் கரெக்டாக இருக்குமானா வேறு வழி இல்லைன்ற பட்சத்தில் சில தளர்வுகள் தேவை தான். ஏன்னா பாடத்துக்காக நான் வேலையை விட முடியாது, பாடத்துக்காக குடும்பத்தை விட முடியாது. இதெல்லாம் விட்டா என்ன ஆகும்? கடைசியில் எல்லாத்தையும் விட்டுட்டு பாடமும் பண்ண முடியாமல் நான் ரோட்டில் பேசி தான் இருக்கணும். அப்போது நம்மளோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கின்னு அதை பண்ணலாம். அதனால் எந்த தப்பும் இல்லை. ஆனால் அதில் நம்ம சீராக பண்ணணும். அந்த நேரம் நான் முடிவு பண்ணிட்டோம்னா, இப்போ ஈவினிங் தான் பண்ண முடியுங்க, ஈவினிங் தான் எனக்கு நேரம் இருக்குது, காலையில் பண்ண முடியல சூழ்நிலைன்னா அந்த சாயங்கால நேரத்துலையாவது கரெக்டாக பண்ணிடணும். அதில் மாற்றம் இல்லாமல் பண்ணோம்னா அதுவும் சிறப்பான பலன் தரும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நேரம் வாய்ப்பு கிடைச்சவங்க ஒரே நேரம் ஒரே இடம் பண்ணால் அதுக்கான பலன்றது அதிகமாக வரும். சரிங்களா? அதனால் நேரம் மாறுறது தப்பு இல்லை, ஆனால் அதை சீராக பண்ணாங்கன்னா தப்பு கிடையாது.
சரிங்க சார். இப்போ என்னோடய பசங்க 2 பேர் இருக்கிறாங்க. அவனுங்க பெரியவர் வந்து 14 வயசு ஆகுது, சின்னவர் 11 வயசு ஆகுது. அவங்களுக்கு வந்து எப்போ நம்ம பயிற்சி கொடுக்கணும்னு விருப்பப்படுறேன். பட் நான் அவங்கள்ட்ட பேசியிருக்கேன், அவனுக்கு அந்தளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டல. பட் ஆனால் என்னன்னா, நம்ம கொஞ்சம் அவனுங்களை பயிற்சியை கொடுத்து அவனுங்களை கொண்டு வரணும்னு எனக்கு ஆசைங்க சாமி. அது எப்போ ஆரம்பிக்கலாங்க சாமி? அதுக்கு எதுவும் இருக்கா டைம்?
அவனுக்கு அதாவது பயிற்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தைங்களுக்கு புரிகிற அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம சொன்னால் அப்பா இப்படி உட்காருப்பா அப்படின்னா உட்காரணும். நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு பக்குவம் இருந்தால் போதும். வயசு இதில் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனால் அவங்கள நம்ம வற்புறுத்தி கொடுக்கலாமான்னா முதல் பாடம் வரைக்கும் நம்ம வற்புறுத்தி கூட கொடுக்கலாம். நான் பண்ணுற மாதிரி நீ ஒரு மணி நேரம் உட்காரலாம், அவங்கள தொல்லை கொடுக்கக்கூடாது.
சரி சரி.
பயிற்சி கற்றுக் கொடுக்குறோம், அதில் அவன் புத்தி கட்டுற வரைக்கும் பண்ணட்டும். 10 நிமிஷம் உட்கார உட்காந்துக்கோ, ஆனால் அவனுக்கே புத்தியில் வரைக்கும் சரி முடிஞ்சப்போ உட்காருவான், ஒரு 10 நிமிஷம் உட்காருவான், ஒரு 5 நிமிஷம் உட்காரணும், உட்காரட்டும், எந்த தப்புமே இல்லை. நம்மள மாதிரி அவனை போய் உட்காரடா உட்காரடா பாடம் பண்ணால் அவன் பாடத்தை விட்டுருவான், நம்மளே வேற மாதிரி பார்ப்பான். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஆனால் வாய்ப்பு கிடைச்சதுன்னா பசங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கலாம், ஆனால் கட்டாயப்படுத்தக்கூடாது.
பண்ணிட்டியா? இப்போ எப்படி பண்ணணும் உனக்கு தெரிஞ்சிச்சா? உனக்கு நேரம் கிடைக்கும்போது நீ இப்போ உட்காருப்பா, எந்த குறையுமே இல்லை, நீ பண்ணும்போது பண்ணு. ஆனால் அவனுக்கும் ஒரு காலம் வரும். அந்த காலம் வரும்போது அதை அவன் பிடிச்சி அவன் சீராக பண்ணிப்பான். அப்போது பெற்றவங்களோட கடமை படைச்சவன் என்ன பண்ணிக்கிறான், ஊதுற சங்க ஊதினே இருக்கிற மாதிரி பெற்றவங்களும் ஊதுற சங்க பிள்ளைங்கிட்ட ஊதினே இருக்க வேண்டியது தான். கேட்குற புள்ள கேட்கும், கேட்காத புள்ள பட்டு உதப்பட்டு அப்புறமா அன்றைக்கே எங்கள் அப்பா சொன்னார் நான் கேட்காம போயிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். அன்றைக்காவது உதவும் அது.
கரெக்ட்.
அதனால் அந்த இளம்பிராயத்தில் விதைக்கணும். முளைக்குதா இல்லையான்றது அந்த மண்ணு காட்டி கொடுத்துரும்.
சரிங்க சார். ஸோ வழி தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம சொல்லிடலாம்.
நல்ல சார் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம், எந்த தவறும் இல்லை சார்.
சரிங்க சார். அப்போ ஏஜ்னா என்ன ஏஜ் சொல்லலாங்க சார்? ஒரு 15 வயசு, 16 வயசு.
10 வயசு மேலேனா தான் நம்ம சொன்னால் புரிஞ்சால் போதும்.
சரிங்க.
ஒருத்தர் கூப்பிட்டு அந்த ரெண்டாவது ஒன்றா படிக்கிறான், ஆனால் உக்காரானா உக்காரான். அவன்கிட்ட முன்னாடி போய் பண்ணா இதை பண்ணுறான், இது தெரியுதாடா? ஆ தெரியுது அப்படின்றான். கடைசியில் பாடம் வாங்கி போய்க்கிறான் அவன். ரெண்டாவதோ மூணாவது தான் படிக்கிறான். ரெண்டு பசங்க கோயம்புத்தூர்லேருந்து. அவங்க அப்பா பாடம் வாங்கியிருக்காரு, அம்மாவும் பாடம் வாங்கிறாங்க, இப்போ ரெண்டு குழந்தைங்களும் பாடம் வாங்கிறது. அதான் சொல்லிட்டேன், நீங்கள் பண்ணுற மாதிரி அவனை கூட்டு தொல்லை கொடுத்துருக்காதீங்க. அவன் பண்ணும்போது பண்ணிட்டோம், பண்ணும்போது பண்ணிட்டோம், எந்த தொல்லையும் வேணாம். ஆனால் பண்ணுறானுங்க பாடம் 5 நிமிஷம் 10 நிமிஷம் பண்ணான். அதுவே இப்போ சிறப்பு தான், ஈஸியாக முளைச்சி வந்துடும் மேலே. அந்த மாதிரி இதனால் புரிஞ்சால் போதும். வயசு இதை பொறுத்த வரைக்கும் தர. இப்போ கூட நம்மளை கேட்பாங்க, சாமி ஐயா சொன்னார் காலி சட்டியை கொண்டு இங்கே வந்துடாதீங்கடா, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னாரு. எனக்கு 60 வயசு ஆயிடுச்சு, 50 வயசு ஆயிடுச்சு, நான் இவ்வளோ காலம் ஏதோ ஏதோ வாழ்க்கையில் ஓடிட்டேன், இப்போ நான் அதை பண்ண முடியுமான்னா தாராளமாக பண்ணலாம். உழைக்கிறது மட்டும்தான் என் வேலை, ஒன்றுமே பண்ணாமல் சாக தானே போகிறோம். எதையாவது பண்ணிட்டு போராடி சாகலாமே. மரணன்றது நிச்சயம், பிறந்துட்டோம் போகணுன்றது நிச்சயம். இதுதான் ஒவ்வொரு ஒரு இந்த வாழ்க்கையில் இந்த உலகத்தில் விதி அப்படின்னா என்னன்னா, இந்த உலகத்தில் உருவான எல்லா பொருளும் ஒரு நாள் முடிஞ்சிடும். நாம் என்ன பண்ணுறோம், விதி வழியிலேயே போயினுக்கிறோன்னா அப்படி இல்லை, விதி கிட்ட போராடுறோம். மரணன்றது எனக்கு வரக்கூடாதுன்னு போராடினாவே நான் விதியை நீ தான் போராடிக்கிறேன். பிறந்த உயிரெல்லாம் போனோம், ஆனால் என்னோட போராட்டம் எப்படி இருக்குதுன்னா, நான் மரணம் இல்லாத பேரனந்த நிலையை அடையணும் அப்படின்னா நான் எது கூட போராடுறேன், விதி கூட போராடுறேன். அப்போ நாம் ஒருத்தர் தான் மதியை கொண்டு விதி கூட போராடின்னு இருக்கிறோம். ஆனால் எவ்வளோ பேர் கரையேறி போகிறது தெரியாது. சரிங்களா? அதனால் கவனம். சொல்லுங்கள் சார்.
சரிங்க சார்.